இந்த வசனத்தை பாருங்க, 1 யோவான் 5:15. நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். இந்த வசனத்தை மட்டும் வாசிக்கும் போது நமக்கு என்ன தோணுது? ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன சொல்லுது? நாம் எதை கேட்டாலும். ஒருத்தர் எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான் ஆண்டவரே, காலையில அவர் இருக்கக்கூடாது. என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் தான் ரொம்ப பிரச்சனை பண்றாரு, ஆனா நான் எந்திரிச்சு பார்ப்பேன், ஆண்டவரே காலையில அவர் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நீங்க எந்திரிக்கவே இல்லை, அவரு உங்க கதவு தட்டிட்டு காலையில வந்துருவாரு. என்னடா அது, எதுவுமே நடக்கல, ஆண்டவரே உங்க வசனம் பொய்யாய் போய் விட்டதா, நீங்க என்ன சொல்லி இருக்கிறீங்க? நாம் எதை கேட்டாலும் அவர் என்ன பண்ணுவாரு, நமக்கு செவி. ஆமா, நான் எதை கேட்டாலும் நீங்க தான் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு தான் காது இருக்குல்ல, நீங்க கேட்பீங்கல்ல. ஒரு வசனத்தை முழுமையா எடுக்காம அப்படி பாதியிலிருந்து எடுத்துட்டோம்னு சொன்னா அது மிகப்பெரிய ஆபத்து. உங்க அப்பா உங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாருன்னா எப்படி அந்த லெட்டரை வாசிப்பீங்க? ஆரம்பத்திலிருந்து வாசிப்பீங்க. அன்புள்ள மகனுக்கு அப்படின்னு வாசிப்பீங்க. கடைசி முடியிற வரைக்கும் வாசிப்பீங்க. திடீர்னு மூணாவது பக்கத்தை எடுத்து வாசிப்பீங்க. வாசிக்கும் உங்களுக்கு புரியாது. ஏன்னா மூணாவது பக்கத்தை எடுத்து வாசித்தா அவர் கண்டபடி உங்களை திட்டி வச்சிருக்காரு. ஆனா முத இருந்து வாசிக்கும் போதுதான் தெரியுது, இப்படி எல்லாம் உன்னை திட்டலான்னு நினைச்சேன், ஆனா என் மனசு கேட்கல, அதனால நான் திட்டலன்னு. ஒருவேளை இப்படி ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அப்படி எழுதி வச்சிருந்தாருன்னா ஃபுல்லா வாசித்தாதான் உங்களுக்கு தெரியும். அப்ப அப்பா நம்மள என்ன செய்யல, திட்டல. திடீர்னு இடையில இருந்து எடுத்து வாசித்து பாத்தீங்கன்னா அவனே இவனேன்னு பயங்கரமா திட்டி வச்சிருந்திருக்கிறது மாதிரிதான் தெரியும். ஐயோ எங்க அப்பா என்னை திட்டிட்டாரு. வசனத்தை முழுசா வாசிச்சா எப்படி பக்காவா புரியுது பாருங்க. 14வது வசனம் இங்க என்ன போட்டிருக்கு? நாம் எதையாகிலும், எதுவா இருந்தாலும் சரிப்பா, உங்களுடைய ஜெபத்துல என்னவா இருந்தாலும் சரி, எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு என்ன பண்ணுவாரு, செவி கொடுக்கிறார் என்பது அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். இப்ப அடுத்த வசனம் என்ன சொல்லுது? நாம் எதை கேட்டால்னு போட்டிருக்கு. அப்ப ரெண்டுல எது உண்மை? ஒரு வசனம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால்னு இருக்கு. அடுத்த வசனமே நாம் எதை கேட்டாலும் இருக்கு. இப்ப ரெண்டுல ஏதோ ஒண்ணுதானே உண்மை. என்ன முரண்பாடா இருக்கு ஆண்டவரே, என்ன ஒண்ணும் புரியலையே, எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுதான் ஒரு தம் ரூல். என்ன அந்த தம் ரூல், ஒரு சட்டம் அப்படின்னா, ஒரு வசனத்தை வியாக்கியானம் செய்யும் பொழுது எதை அடிப்படையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒன்றை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஒரு இடத்துல வசனம் சொல்லுது, நீங்கள் எதை வேணாலும் தேவ சித்தத்தின்படி கேட்டீங்கன்னா அவர் செவி கொடுப்பார். அடுத்து அதே ஆசிரியர் எழுதுகிறார், அப்படி நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, ஆண்டவர் அதை கொடுப்பார் அப்படின்னு எழுதினாருன்னா, மேல இருக்கிற வசனத்தை தான் கோர்வையா அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஏன்னா மேல சித்தத்தின்படி சொன்னதுனால மீண்டும் அதை ரிப்பீட்டடா அவர் என்ன பண்ணல, எழுதல. அவ்வளவுதான். திரும்ப திரும்ப ரிப்பீட்டா அதை எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, முதல்ல தான் நம்ம அதை சொல்லிட்டோம்ல, அப்ப திரும்ப திரும்ப அதை ஒவ்வொரு டைமும் எதை கேட்டாலும் சித்தத்தின்படி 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 அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அந்த மேலே சொன்ன வசனம் தான் மற்ற வசனங்களை சீர்தூக்கி பார்க்கக்கூடியதா இருக்கிறது. சரியா? கீழே இருக்கிற வசனத்தை எடுத்துக்கிட்டு மேல இருக்கிற வசனத்தை காற்றில் விட்டு விடக்கூடாது. எது அடிப்படை வசனம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.